Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இசாரா செவ்வந்தியின் தாய் மற்றும் தம்பி கைது. துப்பாக்கிச் சூட்டுடன் தொடர்புடைய பெண் உள்ளிட்ட 7 சந்தேக நபர்கள் கைது. நாமலுக்கு சிஐடியினர் அழைப்பு, கைது தொடர்பில் வெளியான தகவல். ஞானசார தேரருக்கு பிணை வழங்கப்பட்டது. ஹோட்டலில் மர்மமான முறையில் உயிரிழந்த சீன பிரஜை. யாழில் இளைஞரின் கையை முறித்த காவல்துறையினர் பரந்த அதிரடி அழைப்பு. 3 ஸ்ரீலங்கன் விமானங்கள் தொடர்பில் சபையில் அம்பலமான தகவல். யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை. யாழில் கோர விபத்தில் சிக்கி இளம் குடும்பஸ்தர் பலி. தொடர்பான விரிவான செய்திகள். கணேமுல்ல சஞ்சீவ எனப்படும் சஞ்சீவ குமார சமரத்ன சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி கைது செய்யப்பட்ட நபர்கள் நீர்கொழும்பு கட்டுவெல்லேகம பகுதியைச் சேர்ந்த 23 வயதான பிங்புர தேவகி சமிது திவங்க மற்றும் அதே முகவரியைச் சேர்ந்த 48 வயதான சேசத்புர தேவகி சமந்தி ஆவர். கைது செய்யப்பட்டவர்கள் இந்த குற்றத்துக்கு உதவிய சிக்கிய முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி என்ற பெண்ணின் தாயார் மற்றும் தம்பி என்பதும் தெரிய வந்துள்ளது. ஒரு கொலை குறித்து அறிந்திருந்தும் அது குறித்த தகவலை மறைத்து குற்றத்திற்கு உதவியதற்காக அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இந்த குற்றத்துடன் தொடர்புடையதாக இதுவரை 10 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் கொழும்பு குற்றப்பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. வியாழக்கிழமை யாயில உஸ்வெட்டிகேயாவ கடற்கரையில் ஒருவர் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக ஒரு பெண் உட்பட 7 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நீர்கொழும்பு பிரிவுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தீட்சகரின் அறிவுறுத்தலின் பேரில் நடத்தப்பட்ட சிறப்பு விசாரணையின் போது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. நாடு முழுவதிலும் இருந்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக சந்தேகிக்கப்படும் நபரும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பிப்ரவரி 20ஆம் தேதி இரவு உஸ்வெட்டிகேயாவில் உள்ள மோர்கன்பட்டா கடற்கரையில் 29 வயது இளைஞர் ஒருவர் அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரியால் சுட்டுக் கொல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதன்படி நாளை 26ஆம் தேதி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தொடர்பான விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக குறித்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இது தொடர்பில் வெளியாகிய சில சமூக ஊடக பதிவுகளில் நாமல் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இஸ்லாத்தை அவமதிக்கும் வகையில் கருத்து வெளியிட்டதற்காக 9 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்ட பொதுபல சேனா அமைப்பின் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரரை பிணையில் விடுவிக்க கொழும்பு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தன்னை பிணையில் விடுவிக்க கோரி ஞானசார தேரர் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த கொழும்பு உயர் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. கொழும்பு கம்பனி தெருவில் உள்ள ஒரு ஹோட்டலில் சீன நாட்டவர் ஒருவர் சந்தேகத்திற்கிடமான முறையில் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் 46 வயதான சீன நாட்டவர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த சீன பிரஜை ஒரு தனியார் நிறுவன ஊழியர் என்பதுடன் குறிப்பிட்ட நிறுவனத்தைச் சேர்ந்த மற்ற சீன நாட்டினர் குழுவுடன் குறித்த நபர் ஹோட்டலில் தங்கியிருந்தமையும் கண்டறியப்பட்டுள்ளது. கம்பனி தெரு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். யாழ்ப்பாணம் நெல்லியடி காவல்துறையினருக்கு மனித உரிமைகள் ஆணைக்குழு அழைப்பு கட்டளை பிறப்பித்துள்ளது. நெல்லியடி மந்துவில் பகுதியில் வசிக்கும் இளைஞர் ஒருவரை தாக்கி கையை முறித்த குற்றச்சாட்டு தொடர்பில் விளக்கம் கோரி குறித்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் நெல்லியடி காவல்துறையினர் எதிர்வரும் 4ஆம் தேதி இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகத்துக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நெல்லியடி பகுதியில் ஸ்ரீலங்கா டெலிகாமுக்கு சொந்தமான கேபிள் வயர்கள் அறுக்கப்பட்டமை தொடர்பில் மந்துவில் பகுதியில் வசிக்கும் இளைஞர் நெல்லியடி காவல்துறையினரால் கடந்த 18ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் குறித்த குற்றச்சாட்டு தொடர்பில் விளக்கம் அளிக்க வருமாறு நெல்லியடி காவல்துறையினருக்கும் குறித்த பிரதேசத்துக்கு பொறுப்பான காவல்துறை அத்தியட்சகருக்கும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகம் அழைப்பு கட்டளை அனுப்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கன் விமான சேவைக்கு சொந்தமான 3 விமானங்கள் பல ஆண்டுகளாக பயன்படுத்தப்படாமல் இருந்த போதிலும் அவற்றுக்காக மாதாந்தம் 9 லட்சம் டாலர்கள் தவணைகளாக செலுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரியபெரும இது தொடர்பாக கருத்துக்களை வெளியிட்டார். இங்கு கருத்து தெரிவித்த பிரதியமைச்சர், ஸ்ரீலங்கன் விமான சேவையிடம் மொத்தம் 22 விமானங்கள் உள்ளது. தற்போது பிரதான விமான சேவைக்கு 3194 பணியாளர்களும் மூலோபாய வணிக அலகுகளில் 2862 பணியாளர்களும் பணிபுரிகின்றனர். விமான சேவையை வலுப்படுத்தும் நோக்கில் 2025 முதல் 5 ஆண்டு திட்டம் ஒன்று செயற்படுத்தப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பாக அமைச்சு ஆய்வு செய்து வருகின்றது.
அதன்படி இந்த ஆண்டுகளில் விமான சேவையானது செயற்பாட்டு லாபத்தையும் அரசின் ஒத்துழைப்பையும் எதிர்பார்க்கின்றது என பிரதி அமைச்சர் தெரிவித்தார். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். யாழில் உளவு இயந்திரம் வேக கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானதில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து சம்பவம் யாழ் நெடுந்தீவு பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. விபத்தில் நெடுந்தீவைச் சேர்ந்த நவரத்னம் ஐங்கரன் என்ற இளம் குடும்பஸ்தர் பலியாகியுள்ளார். நெடுந்தீவு மேற்கிலிருந்து உளவு இயந்திரத்தில் பயணித்த போது பிரதேச வைத்தியசாலையினை அண்டியுள்ள மதவடியில் வேக கட்டுப்பாட்டை இழந்ததால் விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் விபத்தில் படுகாயமடைந்த நிலையில் நெடுந்தீவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.